முக்கியமான பலாபலனாக இருக்க போதுங்க. போன வருஷம் என்னென்னலாம் தவற விட்டீங்களோ அதெல்லாம் இந்த வருஷம் அச்சீவ் பண்ணி குரு பார்வை இல்லாத ராசியில் துலாம் ராசி வந்துடும். உடனுமா இந்த சான்சஸை பார்த்துட்டாங்க. யோ ஆறுக்குரியவர் ஒன்பதில், அது மட்டுமா அஞ்சுக்குரியவர் பஞ்சமஸ்தானம். அப்போ வட்டிக்கு வட்டி என்றைக்குமே கட்டக்கூடாது, அது புரிஞ்சுக்கணும். என்றைக்குமே வட்டியை வா வட்டிக்கு வாங்கி தொழிலில் முதலீடு பண்ணி தொழிலை விருத்தி. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது. பொதுவாக இது முக்கியமான பலாபலனாக இருக்க போதுங்க. போன வருஷம் என்னென்னலாம் தவற விட்டீங்களோ அதெல்லாம் இந்த வருஷம் அச்சீவ் பண்ணியே ஆகணும். ஏன்னா சில இந்த வருடம் இருக்க தான் குருபார்வை உண்டு. அப்புறம் ஒரு சில வருடத்துக்கு குருபார்வை இல்லாத ராசியில் துலாம் ராசி வந்துடும். உடனுமா இந்த சான்சஸை பார்த்துக்குவோம். அப்போ குறிப்பாக திருமணம், குழந்தை பிறப்பு, தொழில் ரீதியாக வேலையில் ஏற்படும் முக்கிய முடிவுகள், குடும்பத்தில் எடுக்க வேண்டிய இதுகள், சொத்து சுகங்கள் என்ன அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். ரைட். புதுசாக பார்க்குறவங்க அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். துலாம் ராசிக்கு குரு பார்வை வந்தாச்சு. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பூர்வஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தார். ஆறாம் இடத்துக்கு நகர்ந்து எதிரிகளை வெல்ல தயாராகிவிட்டார். அடுத்து பதினொன்றாம் இடத்தில் பாவி இருந்தால் கூட ஓகே, அவர் பாவியே அமைந்திருக்கார். அது கேது பகவான் ஸ்தானத்தில் என்னென்ன சொல்ல பண்ண போகிறான்னு பார்ப்போம். முதல்ல குரு பார்வை வந்திருக்குங்க. திருமணம் என்ற ஒரு விஷயம் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு மைண்டு ஹாப்பியாக இருக்கும். ஆண் பெண் அனைவருக்கும் ரொம்ப ஹாப்பியான சூழலாக இருக்கிறது. இப்போ எடுக்கிற டிசிஷன் எல்லாம் ரைட் டிசிஷனாக இருக்கும். உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். இப்போ இந்த வாய்ப்புகளை முதல் திருமணத்தை பற்றி பேசுவோம். அப்படின்னா ரொம்ப நாள் தள்ளி போச்சு, அதுக்கப்புறம் மற்ற எல்லாத்துக்கும் பேசுவோம். திருமண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. சீக்கிரம் திருமணம் நல்ல திருமணமாக இருக்கும். பொதுவாகவே துலாம் ராசிக்கு திருமணத்துக்கு பின் வளர்ச்சி அதிகம். திருமணம் கைகூடி வரப்போகிறது. மனதுக்கு பிடித்த வரனாக இருக்கும். அப்போ கேரக்டர் வைஸ் நல்ல வரனாக இருக்கிற அம்சங்கள் உண்டு. பொதுவாக ஜாதகம் பார்க்கும்போது பத்து பொருத்தம் பார்த்தது மட்டும் இல்லாமல் மற்ற கிரக பொருத்தங்கள், கட்ட பொருத்தங்கள், தசாபுத்தி ரீதியான அம்சங்கள் எல்லாம் அனலைஸ் பண்ணிக்கோங்க. வரனை ஃபைனலைஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட நிறைய குளறுபடிகள் இருக்கா இல்லையான்னு இப்போ ஃபைனலைஸ் ஆகிறோம். இதில் சம்மந்தி பொருத்தம்னு சொல்லுவோம், அந்த ரீதியாகவும் நல்லாயிருக்கு. ரைட். இப்போ அடுத்து வேலை. வேலையில் தாங்க யோகம். ஆறுக்குரியவர் ஒன்பதில், அது மட்டுமா அஞ்சுக்குரியவர் பஞ்சமஸ்தானம். அப்போ அப்போ ஆறாம் வீட்டுக்கு அஞ்சு ஒன்பது தொடர்பு. அப்போ வேலை உறுதி. வேலை இல்லாமல் இத்தனை நாலு வருஷமாக இருந்தேன், மூணு வருஷமாக இருந்தேன், பல பேர் நிறைய பேர் சின்ன ஒரு பிரேக் ஆகி போச்சுங்க ரெண்டு மூணு மாதம் அப்படிங்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு வேலை உறுதி, வேலையில் வள வளர்ச்சி, வெற்றி. தொலைதூரமாக இருக்கும். அதுதான் பக்கத்தில் லோக்கலில் சொல்ல முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கணும், அம்மா அப்பா கூடயே இருக்கணும், அந்த மாதிரி. அது இப்போ நடக்காது. வேலை உறுதி. நீங்கள் என்ன பண்ணணும், இருக்கிற இடத்துலேருந்து தொலைதூரமாக. இப்போ ஒருத்தர் திருநெல்வேலியிலேருந்து கேட்டிருந்தார், உங்களுக்கு அங்கே அமையாதுங்க, நீங்கள் சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி பாருங்கன்னு. நிறைய பேர் வேறு ஸ்டேட்டே போட்டிருக்கேன். அப்போ வருகின்ற ஆப்ஷன் தொலைதூரமாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். லோக்கலில் இருக்கணும்னா மற்ற அம்சங்கள் ஜாதா சின்ன பரிகாரங்கள் தேவைப்படும். அதை பண்ணிட்டு தான் வீடு வீடு சம்மந்தப்பட்டு இருக்க முடியும். இப்போ வேலையில் படிக்கிற யோகம் வந்திருக்கு. அதாவது சொல்லுவாங்க, காலம் போன காலத்தில் படிக்கிறோம்னு சொல்கிற மாதிரி. பொதுவாகவே எல்லாரும் எல்லா துறையிலும் படிச்சுக்கிட்டே இருக்கணுங்க, அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு இந்த அப்டேட் பண்ண நேரம் வந்திருக்கு. இந்த பெனிஃபிட் என்னென்னா, உங்களுக்கு டைம் ஸ்லாட் கிடைக்கிது பாருங்கள் படிக்கிறதுக்கு. பொதுவாக ஒருத்தர் தன்னை வளர்ச்சி அடைய ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒர்க் பண்ணுற டைம் போக மீதி நேரத்தில் ஒதுக்கி படிக்கிறதுக்கு அமைப்பு உண்டு. ஃபேமிலி என்விரான்மெண்ட் எல்லாம் ஒத்து வருங்க. இதை நம்பி தான் ஒருத்தர் சொன்னார், சைடில் கோர்ஸ் ஜாயின் பண்ணது, ஒரு ஏஐ கோர்ஸில் புதுசாக ஜாயின் பண்ணிட்டார் ஃபாரின் இதில் நிறைய இடிஎஸ் அந்த மாதிரிலாம் சொன்னார். அப்போ அவர் கோர்ஸாக ஒர்க் அது மாதிரி ஃபாரினில் இப்போ யூனிவர்சிட்டிஸில் சைடில் அப்ளை பண்ணது, இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு படிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ வேலைக்கு போயிட்டே படிக்கிறது. மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு அடுத்து போகிறேன். மாணவர்களுக்கு படித்து முடித்தவுடன் வேலை, வேலையில் அது கேம்பஸ் இன்டர்வியூ செலக்ட் ஆகிற நிறைய பேர். அரியர் இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். அரியர் இருந்தாலும் கிடைக்க வாய்ப்புகள் நிறைய பேர்த்துக்கு உண்டு. அதுக்கு அரியர் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அரியரை கிளியர் பண்ணுற காலகட்டம் வந்தாச்சு. தயவுசெய்து எல்லா இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருக்கும். இப்போ வேலை செய்கிற பக்கத்தில் நிறைய பேர் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இப்போ எதிரிகள் வெளி வெளியே போகிறாங்க. அதன் மூலம் நல்லபடியாக இருக்கும். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், சொத்து சுகங்கள் சேர்க்கணும்னு ஒரு ஆவல். இப்போ தான் பார்த்து சொத்து சேர்க்கணும், நமக்குன்னு ஒரு வீடு இடம் ஏதாவது ஒன்று இருந்தால் நல்லாயிருக்கும், ஏன் இத்தனை நாள் விரயம் பண்ணிட்டோம், நேரங்காலம் சரியில்லை அப்படின்னு பல சிந்தனை ஓடிட்டுருக்கோம். அப்போ ஃபஸ்ட்டு பணத்தை கடன் அடைக்க பாருங்கள், அப்புறம் பணத்தை சேமிக்க பாருங்கள். கடன் இல்லாத துலாம் எப்போ தொட்டதெல்லாம் விளங்கிடும். ஃபஸ்ட்டு கடன் அடைச்சிடணும். கடன் வாங்குறீங்கன்னா அது ஒரு அசட் இருக்கணும். இப்போ ஒரு சொத்துக்கு தகுந்த மாதிரி கடன் இருக்கணும். இந்த கடன் அடைக்கிற சொத்தை விற்றோம்னா இந்த கடன் ஜீரோயி கையில் காசு நிற்கிற மாதிரி இருக்கணும். வட்டிக்கு வட்டி என்றைக்குமே கட்டக்கூடாது, அது புரிஞ்சுக்கணும். என்றைக்குமே வட்டி வா வட்டிக்கு வாங்கி தொழிலில் முதலீடு பண்ணி தொழிலை விருத்தி பண்ணி அதுலேருந்து கடன் அடைக்கிறதுக்கு முடியும். இங்கே கடன் வாங்கி அங்கே கொடுத்து அங்கே கடன் வாங்கி அப்படியே இடியாப்ப சிக்கல் மாதிரி பண்ணிடக்கூடாது. பொதுவாக அந்த அம்சம் இல்லை, நான் சொல்கிறேன். இந்த காலகட்டத்தில் வந்து மீண்டு வர காலகட்டம் வந்தாச்சு. அப்போ ப்ராசஸ் பண்ணுங்கள், கடன் அடைச்சி வெளியே வாங்க, சொத்து சுகங்கள் பாருங்கள், சுப செய்திகள் வருகிற காலகட்டமாக இருக்குது. தொலைதூர பயணம் உண்டு, ஒரு இடமாற்றம் இருக்குது, ஒரு சின்ன சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் இருக்குது. அந்த இடமாற்றம் வளர்ச்சியை கொடுக்கும். வீடு மாற்றுறது, இடம் மாற்றுறது, ஆஃபீஸை மாற்றுறது மாதிரி நடக்கும். அதை பாருங்கள். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட பத் இப்போ பிஸ்னஸ் தான் நல்ல எக்ஸ்பென்ஷன். துலாம் ராசிக்காரங்க யோகமே பிஸ்னஸ் தான். பாப்புலாரிட்டி உண்டு, பப்ளிசிட்டி உண்டு, ஆன்லைன் சம்மந்தப்பட்டது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இந்த மாதிரி ஒரு பாப்புலாரிட்டி அடைகிற காலகட்டம் வந்தாச்சு. அதுக்குண்டான வேலை வகைகள் பாருங்கள். நல்லா வளர்ச்சியான சூழ்நிலையாக வந்துடும். பெரிய பெரிய பொசிஷனுக்கு போகக்கூடிய அம்சம் இருக்குது.
சங்கங்கள், சமுதாயங்களில் ஒரு பொது பெரிய பதிப்புகள் உண்டு. உங்கள் பேச்சுக்கு மரியாதை இருக்குங்க. முன்னாடி நான் சொல்கிறேன் செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மதிப்பு மரியாதை வருகிற காலகட்டம். பதினொன்றாம் இடத்துல இருக்கிற கேது பகவான் இந்த வருஷத்தில் என்ன பண்ணுறாருன்னா லாபங்கள் அள்ளித்தர வருகிறார். ஆனால் என்னென்னா தொலைதூரமாக இருக்கும், வேறு மொழி சம் மொழி பேசக்கூடிய ஆட்களாக இருக்கும், ஃபாரினில் நிறைய சொல்லும்போது சொன்னார். இப்போ இப்போ தான் புதுசாக ஆந்திராவில் ஒரு கான்ட்ராக்ட் கிடச்சிருக்குனார். ஒருத்தர் இங்கேருந்து உணவு சம்மந்தப்பட்ட பொருளை யூஎஸ்க்கு அனுப்புகிறாராமா, அது இவர் கான்ட்ராக்ட் கிடச்சிருக்கு, ஆல்ரெடி அனுப்பிட்டுருக்கோம், இப்போ எக்ஸ்பேன்ஷன் பெரிய லெவலில் கட்டுறாருன்னு சொன்னார். இன்னொருத்தர் இதே மாதிரி சார் இந்த மாதிரி துலாம் ராசி, அவங்க லக்னம் அதே, மற்ற பிளானட்டை பார்த்துட்டு சார் அவர் பாக்கு மட்டை பண்ணிகிட்ருக்கார், துபாய்க்கு பெரிய பெரிய கண்டெய்னர் அனுப்புகிறேன்னார். அப்போ அவரை விருத்தி பண்ணக்கூடிய காலகட்டம். இதை பாருங்கள். பன்னெண்டாம் இடம் ஒன்பது பன்னிரெண்டுக்குரியவர். இப்போ தந்தை தந்தை வழி உறவில் கவனம். தந்தையோட ரிலேஷன்ஷிப் தான் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைக்கு வந்து நிற்கும். அப்பாவோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படும். எல்லாமே ப்ளஸ் தான். தந்தை தந்தை வழி உறவில் கவனமாக இருக்கணும். பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கண் இதாக பார்த்துக்கங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்டது ஓகே. இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது நல்லபடியாக இருக்கும். வர வேண்டிய பணங்கள் வருகிறது. ஒரு பெரிய ஒரு இடத்துல சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்க. இல்லை ஒரு கெட் டுகெதர் நடக்கும். சார் எங்கள் காலேஜ் எல்லாம் சேர்ந்து கெட் டுகெதர் போனோம் அந்த மாதிரி. இப்போ புதிய பொருட்கள் வீட்டுக்கு வருது. ஃபோன், டிவி, இந்த மாதிரி புது புது பொருட்கள் வீட்டுக்கு வரப்போகிறது. மொபைல் ஃபோன் ஒருத்தர் இந்த கேமராலாம் வாங்குறேன்னார். ஒருத்தர் கேமரா வாங்க போகிறேன் அப்படின்னார். எதுக்கு வாங்குறான்னு சொல்ல கேமரா. அப்புறம் இந்த மாதிரி பொருட்கள் வாங்கக்கூடிய காலகட்டம் அனைவருக்கும் இருக்குது. ஒரு சில பரிகாரங்கள் தேவைங்க. இது பண்ணிக்கிட்டால் இந்த வருஷம் இன்னும் வளர்ச்சியாக இருக்கும். இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள். பொதுவாக துலாம் ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் முக்கியமாக சனீஸ்வரர் வழிபாடு. ஆறில் இருக்க சனி உணவு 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 பழக்கங்கள், சாப்பாடு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், ஒரே மாதிரி சாப்பாடாக இருக்கும். நியூட்ரிஷன் இம்பேலன்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சனீஸ்வரர் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. குறிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு தேவை. சிறுதானிய உணவுகள் எடுத்துக்கிறதே உங்களுக்கு ச நல்லாயிருக்கும். எண்ணெய் வித்துக்கள்னு சொல்கிற சிறுதானிய உணவுகள், மில்லட்ஸ் மில்லட்ஸ் சம்மந்தப்பட்ட அடிக்கடி சாப்பிட ஆரம்பிங்க. சனியோட காரகத்துவம் வரும்போது மில்லட்ஸ் வந்துடும். அப்போ மில்லட்ஸ் தான் எனர்ஜி லெவல் நிறையா இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்துக்கங்க. குறிப்பாக மருத்துவ செலவு, அதில் அந்த வயிறு மூட்டு சம்மந்தப்பட்டது, ஒரு சிலருக்கு மலச்சிக்கல்கள், இஎன்டி இப்போ தான் காது கா காது வலி, மூட்டு வலி, இதை சின்ன சின்னதில் வந்து போகுங்க. அப்போ ஆக மொத்தம் இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கிறது. இதை கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் பண்ணக்கூடிய விஷயங்கள் நல்ல சக்ஸஸ் ஆகும். இதெல்லாம் உண்டு. இப்போ உங்கள் ராசிக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்திருக்கு. பணம் வசியத்துக்கு உண்டான காலகட்டம். குறிப்பாக ஏதோ ஒரு சொந்தத்தில் கல்யாணம் நடந்தால் கல்யாணத்தை அட்டன் பண்ணியிருங்க. உங்கள் கல்யாணம் நடக்க போகுதுங்கிறது வேறு, வேறு சொந்த பந்த கல்யாணத்துக்கு முன்னாடி போய் நிற்கும் பொழுது, அப்புறம் திருக்கல்யாணங்கள், கோயில் சம்மந்தப்பட்ட எந்த திருக்கல்யாணம் நடந்தாலும் அதை கவனிங்க. அப்போ அதுக்கு உண்டான பண வசியத்துக்கு உண்டான ஈர்ப்பு தரமாக செயல்படுகிறது. வெள்ளி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள், மணிக்கட்டை, வெள்ளி பிரேஸ்லெட்லாம் போட்டுக்கலாம். அதெல்லாம் பண்ண வேண்டிய காலகட்ட சூழ்நிலை.
ரைட், இந்த ப்ரெஷர் இந்த ஒரு விஷயம் பார்க்கணும், அதையும் பார்க்கணும். உங்களுக்கு ராசி எண்களாக ஆறு எட்டு ஐந்து இந்த எண்கள் இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் மூன்றாம் நம்பரை பயன்படுத்தலாம். குறிப்பாக அதிக லாபத்தை கொடுக்கக்கூடிய எண்ணாக நாலாம் நம்பர் இருக்கிறது. இந்த வளர்ச்சி வெற்றியை கொடுக்கும். சரி, வேறு கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.